ஹாய் ஹலோ வாங்க வணக்கம். அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். எல்லாரும் சாப்பிட்டீங்களா? ஆறுமுகம் அண்ணா நோட்டிஃபிகேஷன் வந்துச்சா? வேலை இருக்கீங்களா என்ன? ஆறுமுகம் அண்ணா லைவுக்கு வாங்க. அவினாஷ் ப்ரோ வாங்க லைவுக்கு. வீட்டில் தானே இருக்கீங்க? என்னடா? ஃபர்ஸ்ட் கமெண்ட் யாரு வாங்க? கௌஷிகே. ஹாய் ஆறுமுகம் அண்ணா வாங்க வணக்கம் அண்ணா. இனி மதிய வணக்கம். வணக்கம் தங்க, என்ன செய்கிறீர்கள்? வணக்கம் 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 வாங்க அண்ணா வணக்கம். எப்படி இருக்கீங்க சகோதரி? அனைவரும் நலமா? சாப்பிட்டாச்சா? எல்லாரும் நலமாண்ணா சாப்பிட்டாச்சுன்னா நீங்க சாப்பிட்டீங்களா என்னன்னு சொல்லுங்க. வேலைக்கு போயிட்டு வந்துட்டீங்களா சொல்லுங்க. ப்ரோ என்ன செய்கிறார் தங்கை? ப்ரோ வந்து திருக்கோவிலூர்ல வந்து ஒரு மீட்டிங் சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க, அதனால போயிருக்காரு. சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. ஆறுமுகம் அண்ணா சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க? அவினாஷ் ப்ரோ லைவுக்கு வாங்க பேசலாம். அண்ணா சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க?
இன்று விடுமுறை என்பதால் தங்கச்சியிடம் உரையாடி கொண்டிருக்கிறேன். அப்படியா அண்ணா? இன்னைக்கு விடுமுறையா? இன்னைக்கு உங்களுக்கு லீவா? வேலை இல்லையா? ஏன் என்ன அண்ணா? இன்னைக்கு என்ன விடுமுறை? சாப்பிட்டீங்களா அண்ணா? என்ன சாப்பிட்டீங்க? நான் சாப்பிட்டேன் தங்கை. பிரியாணி. ஓ சூப்பர். ரூம்ல சமைச்சிங்களா அண்ணா? கௌஷிகே, கௌஷிகே, என்னப்பா? வாங்க, வணக்கம், வாங்க. யார் வந்திருக்கிறது லைவ்ல? வாங்க, கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ண தான் தெரியும் நீங்க யார், எங்கிருந்து பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவினாஷ் ப்ரோ நோட்டிஃபிகேஷன் வரலையா உங்களுக்கு? என்ன அண்ணா ஸ்பெஷல் இன்னைக்கு பிரியாணி? ஓ அப்படியா அண்ணா? இங்க வந்து வெள்ளிக்கிழமை தான் விடுமுறை தங்க. அப்படியா? சரிண்ணா சரிண்ணா சரிண்ணா. கம்பெனி சாப்பாடு தான் தங்க. ஓகே சூப்பர் அண்ணா, சூப்பர் அண்ணா, சூப்பர். இப்போ உங்களுக்கு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வந்து விடுமுறையா? ஓகே அண்ணா. வீட்டுக்கு ஃபோன் பண்ணி பேசுனீங்களா? வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? மூன்று பேர் வாட்ச் பண்றேன் கமெண்ட். தெரியல, லைவ் வந்து டைம் மாறி வந்ததால அப்படியா என்னன்னு. நம்மளுக்கு தெரிஞ்சவங்க நம்மளுடைய சப்ஸ்கிரைபரா இருக்க மாட்டாங்கல்ல அண்ணா. வந்து ரெகுலரா ஒரு டைம் வந்து லைவ் வரும் அப்படின்னா தங்கச்சியிடம் பேசுவதற்கு இவ்வளவு தயக்கமா? வாருங்கள் உறவுகளே. இப்போ நம்ம வந்து நைட்டு வந்து ஒன்பது மணிக்கு மேலே லைவ்ன்னும் போது நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நம்ம வந்து டெய்லியுமே வந்து பேசிகிட்டு இருக்க பாண்டிஜோதிமா, Mahesh sister, Avinash bro, Sathish bro, அது மாதிரி கோவிந்தராஜன் நான் எல்லாமே வந்து லைவுக்கு வருவாங்க. திடீர்னு நம்ம வந்து மதிய டைமில் லைவ் வந்தால நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்கள் வருவாங்களா அவங்களுக்கு தெரியும். இருந்தாலுமே அவங்க வந்து வேலையில் இருக்கலாம். அந்த கம்பி எங்கே இருந்துச்சு? அந்த கம்பி எங்கே இருந்துச்சு? எங்கே இருந்துச்சோ அங்கேயே வச்சிடணும். எங்க இருந்துச்சோ அங்கேயே வச்சிடணும். மேல தம்பி மேலக்கெல்லாம் அடிச்சிரும்பா. வீட்டுல இருந்துச்சு உள்ளாராங்க. ஆஹா கிடக்கும். வீட்டில் எல்லோரும் நலமா தங்க. ம் வீட்டில் எல்லோரும் நலம் தங்க. எப்படியா அண்ணா? ஓகே அண்ணா, ஓகே அண்ணா. நானுமே வந்து கேட்டேன்னு சொல்லுங்க. மதிய டைம்ல படுத்து தூங்க மாட்றானுவ.
அடிச்சியா?
குடாம்பா.
நான் தான் வளர்த்து வச்சேங்க.
ஆ சரி.
நான் நெஞ்சு தாத்தா.
தம்பி கொஞ்ச நேரம்.
ஆ, நான் நெஞ்சு தாத்தா.
இன்று வேலை இல்லையா தங்கை? மதியம் லைவ் போட்டிருக்கீங்க.
மீன் அடிக்குது.
இல்லை, ஈவினிங் தான் கழனிக்கு போனால் போவோம். இல்லைண்ணா
மீன் அடிக்குதுடா.
வெயில் அதிகமாக இருக்கு. குடாம்பா தம்பிக்கிட்டா. சரி அவன் பார்த்து தந்துடுவான் குடுறா.
பாக்கிட்டு.
ஆ கொஞ்ச நேரம் வச்சு தந்து. ஆ
மீன் அடிக்கிறியா?
ம் சரி குடு குடு குடு.
அப்படியே அப்படியே வைக்க மாட்டேன்.
ஆ குடு, குடுத்துருவான் குடு.
அது அது எப்படி வைக்கணும்? ஓய், வரக்கூடாது. மா, மறக்கலாமா? மா, மறக்கலாம்.
ஏன்பா?
தேவையா?
ம்
எங்க?
ம்
ரூம்பையா? மறக்கலாம்.
குட்டி ஹாய் ஹலோ வணக்கம். வாங்க குட்டி சுகம் வணக்கம்.
தாண்டா, நான்
இல்லை என்றால் கட் பண்ணி போடுங்கள் தங்கை. வா சூப்பர் ஐடியாண்ணா, உண்மையிலுமே தான். கட் பண்ணி லைவ் வரலாம்ல. சரி அண்ணா, நான் கட் பண்ணிட்டு லைவுக்கு வரேன். நீங்கள் என்ன சாப்பாடு சாப்பிட்டீங்க தங்கை? நம்ம வீட்டில் இன்னைக்கு காலையில் வந்து தோசை, மதியத்துக்கு வந்து சாதமும் தயிர் மட்டும்தான். நான் தயிர் சாதம் தான் மதியம். சரி ஓகே, நான் கட் பண்ணி லைவ் வரேன். நைட்டுக்கு லைவ் உண்டா இல்லைன்னு தெரில. அதனால வந்து சரி ஒரு ஹாஃப் அன் ஹவர் லைவ் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு லைவ் வந்தேன் அண்ணா. சரி நான் கட் பண்ணிட்டு லைவ் வரேன். ஆறுமுகமான.